அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும், ரிஷப ராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசியில் எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தை காலபுருஷன் எனும் உருவமாக கொண்டால் மேச ராசி கபாலம் என்பதை போல ரிஷபராசி முகமாக இருக்கு. சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியின் அதிபதியாக வருவதால் இந்த ராசிக்காரர்கள் முக அழகுக்கு முக்கியத்துவம் அளிப்பாங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியவராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் வசீகரமான ஒரு தோற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியவராக இருக்கார். புத்தக வாசிப்பு உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருக்கு. ரிஷப ராசியில பிறந்த உங்களை எதிர்த்து போராடுவது கடினம். உங்களை எதிர்ப்பவர்கள் தான் தோற்று போவாங்க. எதிரிக்கு எப்பொழுதுமே சவாலாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் இயல்பிலேயே சாதுவாக தான் இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதார புருஷராக திகழக்கூடியவர்கள். உங்களின் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு தனித்தொரு வழிகாட்டுதலை தரும். பொது காரியங்களும் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்குது. அதே போல் எந்த ஒரு பொது விஷயத்திலுமே வந்தோம் போனோம் என்று இல்லாமல் எல்லா வேலைகளுமே முன்னின்று செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. எந்த விஷயத்திலுமே தனக்கென காரியம் சாதிக்க நினைப்பது தங்களுக்கு பிடிக்காது. உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து முன்னேறுவதையே முன்னேற்றம் என்பது தங்களின் சித்தாந்தமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு புதன் இருக்கிறார். ஆகவே எதையுமே சூட்சுமமாக புரிய வைப்பதில் நீங்கள் சாமர்த்தியம். உங்களின் எண்ணத்தை முகம் குறிப்பாலேயே எதிரில் உள்ளவர்கள் உணர்ந்து விடுவாங்க. அதே போன்று மற்றவர்களை கணிப்பதில் நீங்கள் கில்லாடி. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவ்வப்போது பழைய விஷயங்களை ஆசைப்படுவது உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தை அதிபதி சந்திரன் என்பதால் முயற்சி திருவினையாக்கும் என்றபடி முயற்சி செய்து முடித்து காட்டுவீங்க. சகோதரர்களிடம் அதிக அக்கறை நீங்கள் காட்டுவீங்க. எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் பாசம் உண்டு. ஆனால் நீங்களும் அதையும் தாண்டி அவரிடத்துல பெரும் பக்தி கொண்டிருப்பீங்க. அவருக்கு ஒன்று என்றால் துடித்து போவீங்க. தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால் உலகத்துக்கே ஒளி தரக்கூடிய சூரியனை போல உற்றார் உறவினர் எல்லோரையுமே நீங்கள் நேசிப்பீங்க. அவர்களை அனுசரித்து நீங்கள் செல்வீங்க.
உங்களுக்கு பகைவர்கள் இருக்க மாட்டாங்க. அதற்காக நமக்கு எதிரிகளே இல்லை என்று நீங்கள் புலம்பாதீங்க. காரணம், உங்களுடைய பகையே உங்களுக்குள் இருக்கின்றது. ஆமாம், உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. உங்களுடைய பேச்சு, செயல் அனைத்துமே நீங்களே எதிர்பார்த்தபடி ஒரு பக்க விளைவை ஏற்படுத்தும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான கடகத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கும் போது நீங்கள் பிறந்திருந்தால் திரைத்துறையில் சாதனை படைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபம் என்பது நந்திகேஸ்வரரை குறிப்பதால் பிரதோஷ காலங்களில் நந்திகேஸ்வரன் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் ஈசனை தரிசித்து வழிபடுவது விசேஷம். இதனால் உங்களுடைய வாழ்க்கை வளம் பெருகும். நந்தி பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு ஒரு முறை சென்று
வழிபட்டு வருவது பல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் எப்படிப்பட்ட ஒரு நன்மைகளை தருவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் பணத்தை பொறுத்தவரை தேவையான அளவுக்கு இருக்குது. சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கியத்தில் குறைவும், அதனால் மருத்துவ செலவும் ஏற்படும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்களும் உறவினர்களும் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சலுகைகள் எதையும் இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. இந்த காலகட்டம் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படுவதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. வியாபாரத்தின் விற்பனை உங்களுக்கு மந்தமாக இருக்குது. எதிர்பார்ப்பதை விடவும் லாபம் குறைவாக இருக்குது. கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் அதிகமாவதால் மன அமைதி பாதிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் பல நன்மைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்குது. பண வரத்து இருக்குது. எதிர்ப்புகள் விலகும். தடைப்பட்ட காரியங்கள் மீண்டும் நடந்து முடிக்க தேவையான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. மனதில் ஒரு புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உங்களுடைய சிந்தனையை நீங்கள் செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை செய்யும் இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாகவும் அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்பு மாறும். குழந்தைகளுடைய நலனில் அக்கறை செலுத்துவீங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கை அவரால் உதவி கிடைக்கக்கூடியதாக. பெண்களுக்கு தனிப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்குது. உற்சாகம் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. கவலை நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் உங்களுக்கு குதூகுலம் உண்டாகலாம். வாகனம் வாங்கக்கூடிய அல்லது புதுப்பிக்கக்கூடிய பணியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பயணம் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல ஒரு தகவலாக வரும். எதிர்பார்ப்ப பணம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. திறமை அதிகரிக்கும். உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் மனதில் தைரியம் கூடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மிருகசீரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வ சேர்க்கை உண்டாகக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் நீங்கள் செய்வீங்க. புத்தி சாதுரியம் வாக்குவன்மையும் அதிகரிக்கலாம். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடியதாகும். தனாதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாரத்தின் தொடக்கத்தில் சிறப்பானதாகும். எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். புதன்கிழமை முதல் உங்களுடைய வேலைகளை முடிக்க அலைச்சல்கள் நிறைந்ததாகவும் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் அதிக உழைப்பு தேவைப்படலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபம் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் உடல்நலம் சற்று தடை ஏற்படுத்தும். வாரத்தில் உங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க சிறந்த வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. வியாபாரம் தொடர்பான எதிர்பார்த்த லாபம் பெற வாய்ப்பு உண்டு. உடல்நலம் மேம்படுவதற்கான மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வாரத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு அற்புதமான சுபகாரியத்திற்காக செலவிடுவீங்க. பெண்கள் ஆன்மீக பணிகளில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிதானத்தோடு காத்திருந்து வெற்றி அடையும் ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அரிசி, தானியம், எண்ணெய் வித்து தொழில், ஆடை ஆபரண வியாபாரம் ஆகியவற்றில் புதிய முதலீடுகள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. அரசு உத்தியோகர்களுக்கு பணி உயர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் கூட்டாளிகள் மூலமாகவும் ஷேர் மார்க்கெட் துறையில் இனிப்பு தயாரிப்பு, ஹோட்டல் நிறுவன பங்குகளில் மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பல், தொண்டை, காதுகளில் வலி ஏற்படலாம். மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. உடல் உழைப்பு, துப்புரவு பணியாளர்களுக்கு அன்னதானம், செருப்பு தானம் செய்வதும் நன்மையை தரும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.